யாரும் வந்துட முடியாது.
ஆ.
அவங்க அந்த காலத்துலேருந்தே வெள்ளாள கவுண்டர்கள் விவசாயத்தை தான் பெருசாக வச்சுட்டு இருந்தாங்க. பெரிய விவசாய பூமிகள்லாம் அவங்கக்கிட்ட தான் இருந்தது. அதனால் கொங்கு நாடுன்னு ஒரு மென்ஷனே இல்லையே. பாண்டி நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலை உடைத்து, பா சோழ நாடு சோறு உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்துன்ட்டாங்க. தொண்டை நாட்டோட சேர்த்திட்டாங்க. அந்த பருத்தி அங்கே விளைஞ்ச விளைஞ்சதுனால அவங்களாம் பணப்பயிர், அந்த பணப்பயிரை போட்டதுனால நெல்லை விட இதுக்கு வந்து விலை ஜாஸ்தி. அதனால தான் அவங்க வந்து பெருசாக வந்தாங்க.
இருக்காங்க.
இன்றைக்கும் அவங்க தாங்க. இன்றைக்கி தான் இன்றைக்கே எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாட்டில் ரெண்டு ஜாதி தான். கல்வி சரஸ்வதியும் லக்ஷ்மியும் தாண்டவம் ஆடுறதுன்னு எடுத்தால் கல்வியும் சரி செல்வமும் சரி அது யாருக்கிட்ட இருக்குதுன்னா ஒன்று வந்து வெள்ளாள கவுண்டர், இன்னொன்று வந்து நாடார். மற்ற எல்லாம் வந்து ஒன்று படிச்சிருப்பான், இல்லாட்டி காசு இருக்கும். ரெண்டும் ஒன்றா இருக்காது. பிரிட்டிஷ்காரர் எங்களை அப்படியே வச்சுக்கிட்டாங்க. துணி வெளுக்கிறவங்களை வச்சு தான் சில சடங்குகளை பண்ணுவாங்க. அது அது இல்லாமல் நடத்தவே முடியாது. அது அவங்க வந்து தான் அந்த சடங்கை செய்வாங்க. பெண் வயசுக்கு வந்துட்டாக்கா சலவை தொழிலாளிகளை வச்சு தான் சில சடங்குலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம ஊரில் எப்பவுமே உண்டு. அவங்க வந்து அரசாங்கத்தை பற்றி அவங்க கவலைப்பட்டதே கிடையாது. இங்கே மாதிரிலாம் இல்லைங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஊருக்கு ரோடு இல்லையா, அங்கே ஒரு மில்லு இருக்கும். அந்த மில்லுக்காரர் நானே ரோடு போட்டுறேன்னு போட்டுருவார். முனிசிபாலிட்டி எதிர்பார்த்துக்கிட்டே நிற்க மாட்டாங்க. சேர்மனெல்லாம் அவங்க சட்டம் பண்ணதே கிடையாது. கவர்மெண்ட் அதிகாரிகளெல்லாம் அவங்க கவலைப்பட்டதே கிடையாது. They don't care. எலக்ட்ரிஃபிகேஷனாக அவங்களே செலவு பண்ணி மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த முதலாளிகள் தான் இருக்கிற பூமியை வளமாக வச்சுக்கிற பொது பொது இது சேவை மனப்பான்மை அவங்க இருக்கிறது. ஒரு அரசாங்கத்தையும் எதிர்பார்க்கணும். நான் கொடுக்க சேலம்னு எடுத்தாக்கா எங்கள் அண்ணன் இருந்தார், வீரபாண்டி ஆறுமுகம் இருந்தாக்கா திமுகவில் வந்து வீரபாண்டி ஆறுமுகம், அண்ணா திமுகவில் எங்கள் அண்ணன் சேலம் கண்ணன் ஒருத்தர் இருந்தார், அவரும் ஒரு கவுண்டர் தான். அப்புறம் செம்மலை வன்னியர், செம்மலையை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்புறம் வந்து பொன்னையர், இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க. எடப்பாடின்னு ஒரு ஆளை நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது. ஏறத்தாழ திராவிட நாடு, கன்னடம், மலையாளம், த தெலுங்கு, தமிழ் நாலும் சேர்ந்தது.
ம்.
சேலத்துலேருந்து தான் மாதேஸ்வரன் மலை தான் எங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ். ஐயப்பன்லாம் அப்புறம் வந்தது. சேலம் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் தான் எடுத்தீங்கன்னா மைசூரில் இருக்கிற மாதேஸ்வரன் மலைக்கு தான் போவாங்க. சேலத்தில் கேட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மாதேஸ்வரங்கிற பேர். ஐயப்பன் கோயில் வந்ததுக்கு பிறகு தான் மாதேஸ்வரன் மலையுடைய செல்வாக்கு கொஞ்சம் ஏறுச்சு. தெற்கு பகுதியில் போனால் இல்லை என்னவே அப்படின்னு அந்த அந்த இதெல்லாம் அதான் மரியாதைக்கு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அந்த கோயம்புத்தூர் ப பகுதியில் இருக்கிற மரியாதையை வந்து நீங்கள் இந்தியாவிலே நீங்கள் இங்கே பார்க்கணும்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு வெல்த்தாக இருக்கக்கூடிய சமுதாயத்தில் ஒரு முக்கியமான சமுதாயம்னு கவுண்டர் சமுதாயத்தை சொல்லலாமா?
தாராளமாக சொல்லுவோம்.
ஏன் சார் அப்படி?
உழைப்பாளிகள்.
ஓகே.
சும்மா யாரும் வந்துட முடியாது.
ஆ
அவங்க அந்த காலத்திலிருந்தே வெள்ளாள கவுண்டர்கள் விவசாயத்தை தான் பெருசாக வச்சுட்டு இருந்தாங்க. பெரிய விவசாய பூமிகள்லாம் அவங்கக்கிட்ட தான் இருந்தது. தஞ்சாவூர் வந்து விவசாய பூமியாக இருக்கலாம், கோயம்புத்தூரும் ஈக்குவலாக இருக்குது. அது யாருமே கவனிக்கிறது இல்லை. பொள்ளாச்சி தேங்காய்னு எடுத்தீங்கன்னா பொள்ளாச்சி தான், வெள்ளாள கவுண்டர்கள் தான். பொதுவான ஒரு கருத்தாக என்ன ஆகி போச்சுன்னா, த சோழ நாடு சோறு உடைத்துட்டார். அதனால் கொங்கு நாடுன்னு ஒரு மென்ஷனே இல்லையே. பாண்டி நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலை உடைத்து, பா சோழ நாடு சோறு உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்துன்ட்டாங்க. தொண்டை நாட்டோட சேர்த்திட்டாங்க. இது நிறைய வளமான பூமி, வளமான பூமி. காவிரி, காவிரியுடைய ஆரம்பம் பவானி, இதை நொய்யல், இது மாதிரி பல ஆறுகள் அங்கே ஓடி செழுமையாக வச்சுக்கிட்டது. ஆனால் என்னன்னா கரிசல் மண் அங்கே இருந்ததுனால பருத்தி விளை விளைச்சல் நிறையா இருந்தது. அன்றைக்கி துணியை நெய்யணுன்னா உங்கள் காட்டன் வேணும், பருத்தி வேணும். அந்த பருத்தி அங்கே விளைஞ்ச விளைஞ்சதுனால அவங்கெல்லாம் பணப்பயிர், அந்த பணப்பயிரை போட்டதுனால நெல்லை விட இதுக்கு வந்து விலை ஜாஸ்தி. அதனால தான் அவங்க வந்து பெருசாக வந்தாங்க. அதுக்கு அடுத்தாப்படி அவங்களுக்கு வந்து தொழில்துறையில் அவங்களுக்கு பெரிய நாட்டம் இருந்தது. அந்த தொழில் புரட்சி வந்தபோது பல எந்திரங்களை செய்கிறதெல்லாம் அவங்க உடனே இறங்குனாங்க. பம்பு செட்டு வேணும்னாக்கா, தண்ணி இறைக்கிற எந்திரங்கள் வேணும்னாக்கா கோயம்புத்தூருக்கு தான் வரும். அகில இந்தியா கோயம்புத்தூர் பம்ப் செட்டுங்க. அந்த அளவுக்கு அவங்க அதில் பெருசாக வந்தாங்க. அதாவது இயந்திரங்கள், சிறு சிறு இயந்திரங்கள்லாம் செய்கிறதெல்லாம் வந்து அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கம்யூனிட்டி அந்த பகுதியில், நா நாயுடுகள் அப்புறம் கவுண்டர்கள் ரெண்டு பேருமே ஈக்குவலாக வந்தாங்க. அதே சமயத்தில் நாயுடுகள்லாம் வந்து சரியாக படிக்காமல் இருந்தாங்க. படிப்புலையும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள அடிச்சுக்கிறதுக்காக கிடையாது.
இன்னைக்கும்
நான் மருத்துவக் கல்லூரியில் இருக்கும்போது என்னுடைய பெரும்பாலான கிளாஸ்மேட்ஸ் வந்து வெள்ளாள கவுண்டர்.
சார் இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வரைக்கும் அந்த சமுதாயத்திலேருந்து வந்து முதலமைச்சர் ஆயிருக்காங்க.
இன்னைக்கு அவங்க தாங்க. இன்னைக்கு தான், இன்றைக்கே எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாட்டில் ரெண்டு ஜாதி தான். கல்வி சரஸ்வதியும் லக்ஷ்மியும் தாண்டவமாடுறதுன்னு எடுத்தால் கல்வியும் சரி செல்வமும் சரி யாருக்கிட்ட இருக்குதுன்னா ஒன்று வந்து வெள்ளாள கவுண்டர், இன்னொன்று வந்து நாடார்கள். மற்ற எல்லாம் வந்து ஒன்று படிச்சிருப்பான், இல்லாட்டி காசு இருக்கும். ரெண்டும் ஒன்றா இருக்காது.
சார், இப்போ ஜெயலலிதா அம்மையாரனுடைய அந்த முன்னெடுப்பு தான் அந்த ஜாதி பார்க்காம ஒரு வேட்பாளரை நிறுத்தி இந்த அளவுக்கு ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு தான் எடப்பாடி அவர்கள் இந்த அளவுக்கு வந்ததுக்கு உண்டான ஒரு காரணம்னு வச்சுக்கலாமா?
எடப்பாடியாரை கண்டுபிடிச்ச வந்து சசிகலா, பன்னீர்செல்வத்தை தான் ஜெயலலிதா இது பண்ணாங்க.
ஆ ம்
எடப்பாடி வந்து பழனி ஜெயலலிதா சப்போர்ட் பண்ணவே
இல்ல, அந்த கொங்கு பகுதியில இவரை நிறுத்தினது அப்படின்ட்டு சொல்ல வர்றேன்.
நிற்க வச்சாங்க.
ம்.
பட் அவருக்கும் ஒரு பெரிய மரியாதை எல்லாம் ஒன்று கொடுக்கல. எடப்பாடியை கொண்டு வந்தது வந்து முழுக்க முழுக்க சசிகலா.
ம்.
அவங்க இறந்ததுக்கு பிறகு தான் இவர் தெரிய வந்தது. அது வந்து நமக்கு இதில் என்ன வேடிக்கைன்னா எங்கள் ஊருக்கு தான் அவர்.
ஓகே. ஆ.
இப்படி ஒரு ஆள் சேலம் மாவட்டத்தில் இருக்காருன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. மந்திரியா அவர் வந்து மந்திரியாக்கும் போது தான் எடப்பாடியில் இப்படி ஒரு ஆள் இருந்தாருன்னு எங்களுக்கு தெரிய வந்தது.
ஓகே.
அந்த அளவுக்கு அவர் இன்சிக்னிஃபிகண்ட். பா நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் இருந்திருக்கார், யாருக்குமே தெரியாது. சேலம்னு எடுத்தாக்கா எங்கள் அண்ணன் இருந்தார், வீரபாண்டி ஆறுமுகம் இருந்தாக்கா திமுகவில் வந்து வீரபாண்டி ஆறுமுகம், அண்ணா திமுகவில் எங்கள் அண்ணன் சேலம் கண்ணன் ஒருத்தர் இருந்தார், அவரும் ஒரு கவுண்டர் தான். அப்புறம் செம்மலை வன்னியர், செம்மலையை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்புறம் வந்து பொன்னையர், இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க. எடப்பாடின்னு ஒரு ஆளை நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது.
ஓகே.
இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க. சிக்கலாக இவரை அறிமுகப்படுத்தும் போது தான் சேலம் மாவட்டத்தில் இப்படி ஒரு ஆள் இருக்காருங்கிறது தெரியும்.
இந்த கொங்கு ஸ்லாங்கில் கன்னடம் லைட்டாக மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதை நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
பார்டர் எடப்பாடி தாண்டிங்கன்னா மேட்டூர் தாண்டிங்கன்னா அந்த பக்கம் மைசூர், கர்நாடகா. மேட்டூர் இந்த இந்த கரை வந்து தமிழ்நாடு, அந்த கரை வந்து கர்நாடகா, அப்படி வந்துடுது. அதே மாதிரி அந்த அந்த பவானி எல்லாம் தாண்டிங்கன்னா உடனே கர்நாடகா வந்துடும். சேலத்துலேருந்து தான் மாதேஸ்வரன் மலை தான் எங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ். ஐயப்பன்லாம் அப்புறம் வந்தது. சேலம் மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம் தான் எடுத்தீங்கன்னா மைசூரில் இருக்கிற மாதேஸ்வரன் மலைக்கு தான் போவாங்க. சேலத்தில் கேட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மாதேஸ்வரங்கிற பேர் இருக்குது. ஐயப்பன் கோயில் வந்ததுக்கு பிறகு தான் மாதேஸ்வரன் மலையுடைய செல்வாக்கு கொஞ்சம் இறங்குச்சு. அது ஒரு மலை. அதை இந்த அந்த பக்கத்துலேயே வந்து மாண்டியா பால பா இந்த இந்த பக்கம் கேரளா பாலக்காடு, அந்த பக்கம் மாண்டியா. மாண்டியாவிலேருந்து அப்படியே நீங்கள் அந்த பக்கம் வந்தீங்கன்னா மைசூருக்கு இறங்கிடலாம். ஸோ மைசூர்லேருந்து மாண்டியா வழி இந்த பக்கம் தெங்குமர ஹட்டா இந்த மாதிரி பகுதிகளெலாம் பூந்துட்டு கோயம்புத்தூருக்கு இந்த பக்கம்லாம் வந்தோம். அதனால தான் கன்னட கன்னடம் மலையாளம் ரெண்டுமே வந்து கோயம்புத்தூரில், தெலுங்கு மூணுமே ஏறத்தாழ திராவிட நாடு.
ம்.
கன்னடம், மலையாளம், தெ தெலுங்கு, தமிழ் நாலும் சேர்ந்தது.
சார், இன்னொரு விஷயம், இந்த வெள்ளைக்காரவங்க நம்ம நாட்டை விட்டு போனப்போ சேலம்ல இருக்க மக்கள் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வருத்தப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் கேள்விப்பட முடியுது. எதனால அந்த மாதிரியான ஒரு விஷயம்?
நாங்கள் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் சொகுசாக வாழ்ந்தவங்கங்க.
அப்படியா?
எங்கள் ஊர் கலெக்டர் இங்கிலாந்துக்காரர்கள், எங்கள் ஊர் மேஜிஸ்ட்ரேட்டு, டாக்டர்ஸ் எல்லாமே இங்கிலாந்துக்காரர்கள். ஏற்காடு அவங்களுடைய பெரிய இது ஆல் இண்டியா கென்னல் கிளப், நான் நாய் வளர்ப்பு சங்கத்தினுடைய தலைமையாக வந்து அங்கே தான் இருந்தது. இந்தியாவினுடைய முதல் முனிசிபாலிட்டி எது தெரியுமில்லை? இந்தியாவினுடைய முதல் முனிசிபாலிட்டி நகராட்சி சேலம்.
கிறிஸ்தவ மதம் வந்து அங்கே தான் பெருசாக இருந்தது. எங்களுடைய பள்ளியெல்லாம் நான் வந்து கேத்தலிக் பள்ளியில் படித்தேன். ப்ராட்டஸ்டன்ட் பள்ளி வந்து London Mission High School. London Mission High School தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேலத்தில் வந்தது. எல்லாமே சேலத்தில் தான் அவங்க ஆரம்பித்தாங்க. முதல் உலக யுத்தம் வந்தபோது சேலத்துக்கும் பெங்களூருக்கும் ரயில் ஓடிக்கிட்டு இருந்தது. சேலத்துலேருந்து பெங்களூர் போகிற அந்த ரயில் தண்டவாளங்களை பேர்த்து தான் எகிப்துக்கு எடுத்துகிட்டு போனாங்க. மேட்டூர் டேமை வந்து வெள்ளைக்காரன் தான் கட்டினான். ஸ்டான்லி ஸ்டான்லிங்கிற ஒரு கவர்னர் இருந்தால் மேட்டூர் டேமை அவர் தான் கட்டினார். பெரிய ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டா சேலத்தில் தான் இருக்குது. பிரிட்டிஷ்காரர் எங்களை அப்படியே வச்சுக்கிட்டாங்க. எங்கள் அப்பாவெல்லாம் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பணியாற்றுறதுனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப மரியாதை உண்டு. அவங்க சேலம் கலெக்டருக்கு அந்த பிரிட்டிஷ்காரர் கொடுக்குற டின்னர்லாம் எங்கள் அப்பாவை கூப்பிடுவாங்க. ஏன்னா பிரிட்டிஷ் இராணுவத்தில் இது பண்ணுவாங்க. மிக அதிகமான பிரிட்டிஷ் இராணுவத்தில் மிக அதிகமான பேர் வந்து முதல் உலக யுத்தத்தில் பணியாற்றுறதுன்னு எடுத்திங்கன்னா சேலம் தான் ஜாஸ்தி. இப்போ அவங்களுக்கெல்லாம் கலெக்டர் எங்கள் எங்கள் அப்பாவுக்கு சிம்சன் ஒருத்தர் இருந்தார். அவர் அவங்க இந்த மாதிரி ஒரு இருபது பேர் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு நான் போ என்னை கூப்பிட்டாங்க. நான் என் போக முடியல, என்னுடைய அண்ணன் மகன் பேரனை அனுப்பிச்சி விட்டேன். வருஷா வருஷம் ஆனர் பண்ணுறாங்க. பிரிட்டிஷ் கொடுத்த ஆனர் இன்றைக்கும் வருது எங்களுக்கு.
சார், இப்போ அந்த கவுண்டர் சமுதாயம் சொல்லியிருந்தேன்ல, அவங்களுடைய பூஜை நடைமுறைகளே ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த துணி துவைக்கிறவங்க இவங்களெல்லாம் வச்சு தான் பூஜை.
அவங்க சடங்குகள்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி வன்னிய சமுதாயத்துக்கு சில த சடங்குகள்லாம் இருக்கும். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒன்று இருக்குது. அதெல்லாம் நம்ம அவங்க கூட கேட்டால் தான் தெரியும்.
ம்
அதில் அந்த துணி வெளுக்கிறவங்களை வச்சு தான் சில சடங்குகளை பண்ணுவாங்க. அது அது இல்லாமல் நடத்தவே மாட்டாங்க.
அது என்ன சடங்குகள் சார்?
தெரியாது, அவங்கள கேட்டால் தான்
ஓகே, சுபகாரியங்களா அந்த மாதிரியான விஷயங்கள்.
சரி தெரியாது. ஏன்னா அது அவங்க வந்து தான் அந்த சடங்கை செய்வாங்க.
ஓகே ஓகே. பட்
இதில் கூட நம்ம மற்ற இதில் கூட ஒரு பெண்ணு வந்து வயசுக்கு வந்துட்டாக்கா சலவை தொழிலாளி தான் வந்து முதல்ல இதெல்லாம் சடங்கெல்லாம் பண்ணுவாங்க. எல்லா எந்த இனமாக இருந்தாலும் பெண் வயசுக்கு வந்துட்டாக்கா சலவை தொழிலாளி வச்சு தான் சில சடங்குகள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம ஊரில் எப்பவுமே உண்டு.
பட் இப்போ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டியான சமுதாயம் அப்படின்னா கவுண்டர் சமுதாயம் தான் இருக்கு.
ஈக்குவலாக நாயக்கர்கள் நாயுடு அவங்க வந்து அரசாங்கத்தை பற்றி அவங்க கவலைப்பட்டதே கிடையாது.
கவுண்டர் சமுதாயம்
அது அது கோயம்புத்தூரை
கோயம்புத்தூர்.
இங்கே மாதிரிலாம் இல்லைங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஊருக்கு ரோடு இல்லையா, அங்கே ஒரு மில்லு இருக்கும். அந்த மில்லுக்காரர் நானே ரோடு போட்டுறேன்னு போட்டுருவார். முனிசிபாலிட்டி எதிர்பார்த்துக்கிட்டே நிற்க மாட்டாங்க. சேர்மனெல்லாம் அவங்க சட்டம் பண்ணதே கிடையாது. கவர்மெண்ட் அதிகாரிகளெல்லாம் அவங்க கவலைப்பட்டதே கிடையாது. They don't care. எலக்ட்ரிஃபிகேஷனாக அவங்களே செலவு பண்ணி மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி கொடுத்துருவாங்க. அங்கெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னாக்கா மினிஸ்டர் மினிஸ்டர் யாருமே கோயம்புத்தூரில் கூப்பிடவே மாட்டாங்க. அவன் வந்து என்ன பண்ண போகிறான்.
ஆனா அவங்க ஊருக்காரவங்க தான் மினிஸ்டரு.
அது மாதிரி நான் ரெண்டு இடத்துல பார்த்தேன். கோயம்புத்தூர் ஒன்று, பாம்பே ஒன்று. பாம்பேயில் வந்து நாங்கள் ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம். ஹெல்த் மினிஸ்டர் ஆஃப் மகாராஷ்டிரா வர்றாரு. பாம்பே கார்பரேஷனுடைய ஹெல்த் ஆஃபீஸர் வர்றாரு. பாம்பே கார்பரேஷனுடைய ஹெல்த் ஆஃபீஸர், மேயர் இல்லை, கார்பரேஷன் ஹெல்த் ஆஃபீஸர் வர்றாரு. மந்திரி வர்றாரு. அந்த ஆர்கனைசிங் கமிட்டி அந்த மகாராஷ்டிரா சேர்ந்தவங்க ரெண்டு பேர் போய் போய் உட்காருங்கன்னு உட்கார வச்சிட்டாங்க. ஹெல்த் ஆஃபீஸர் வர்றாரு. அத்தனை பேரும் ஓடியாந்து ரிசீவ் பண்ணுறாங்க. கார்பரேஷன் ஹெல்த் ஆஃபீஸர் வந்து ஹெல்த் மினிஸ்டரோட பவர்ஃபுல்லாக அப்படி மீட்டிங்கில் அவர் பேசும்போது தான் தெரியுது. ஹெல்த் மினிஸ்டர் சொல்கிறாரு, இந்த டிசீஸுக்காக நாங்கள் வந்து பத்து கோடி ரூபாய் ஒதுக்கி இது பண்ணுறோம், அதை வாங்குறதுக்கு கார்பரேஷன் வரல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சுட்டு பேசி முடிச்சிட்டார். நாங்கள்லாம் கைத்தட்டி, வெளியூர்காரெல்லாம் கைத்தட்டிட்டோம். கார்பரேஷன் ஹெல்த் ஆஃபீஸர் சொல்கிறாரு, நாங்கள் ஏற்கனவே முப்பது கோடிக்கு மேலே அலாட் பண்ணி ஹாஸ்பிட்டலாம் கட்டிட்டோம். இவர் கொடுக்குற பத்து கோடிக்கு ஒரு பிஏ கிட்ட போய் இன்னும் ஒரு மணி நேரம் உட்காந்துக்கிட்டு எதுக்கு அப்படின்னு. அப்போ தான் தெரிஞ்சுது கார்பரேஷன் இதோட பவர்ஃபுல். அப்புறம் கேட்டால் சொல்கிறாங்க, மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டை விட பாம்பே கார்பரேஷனுடைய வருமானம் ஜாஸ்தி, மந்திரிகளுக்கு அங்கே மரியாதையே இல்லை. அது மாதிரி தான் கோயம்புத்தூரில் போனீங்கன்னா அவங்க சட்டையாக பண்ணுறது இல்லை. கலெக்டர் கலெக்டர் யாரையும் சட்டையாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு மில்லுக்காரரும் ஹோட்டல் தொழில் வந்து அங்கே பெருசாக வரலைங்க. என்னென்னா அவங்க அவங்களே கெஸ்ட் ஹவுஸ் வச்சுக்கிட்டாங்க. விருந்தினர் இருந்தாக்கா கெஸ்ட் ஹவுஸ் தங்க வச்சுக்கோங்க, போயிடுவாங்க. ஹோட்டல் தொழில் வரவே இல்லை. இதெல்லாம் அங்கே கோயம்புத்தூருடைய த தனிப்பட்ட ஒரு இது. காரணம் என்னன்னா, அந்த முதலாளிகள் தான் வா வா இருக்கிற பூமியை வளமாக வச்சுக்கிற பொது ஜ பொது இது சேவை மனப்பான்மை அவங்க இருக்கிறது. ஒரு அரசாங்கத்தையும் எதிர்பார்க்குறேன், நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேணுங்கிற சாலைகளை அவங்க போட்டுக்கிட்டாங்க, வேணுங்கிற வசதிகளை அவங்க போட்டு, தண்ணி சப்ளை, பஸ் ஸ்டாண்டு கிடையாதுங்க அங்கே. இப்போ தான் ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்து அந்தந்த பஸ் கம்பெனிக்காரன் அங்கங்கே இது பண்ணிக்கிட்டான். அங்கே போய் நீங்கள் ஏறிக்கலாம், அங்கே தங்குறதுக்குங்கிறதுக்கு எல்லா வசதியும் கொடுத்துட்டாங்க. பஸ் ஸ்டாண்டே கிடையாது கோயம்புத்தூருக்கு. இப்போ தான் பஸ் ஸ்டாண்டெல்லாம் வந்து.
சார், இந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்போ பழக்க வழக்கம் ரீதியாக அவங்க எப்படி பழகுவாங்க
கோயம்புத்தூர் மாதிரி மரியாதை கொடுத்து பேசுகிறவங்கள பார்க்கவே முடியாது இன்றைக்கும்.
இப்போவுமா?
சின்ன பசங்க தான், ஏனுங்க தம்பி யாருங்க வர்றாருங்க, தம்பி யாருங்க, நாம என்ன சொல்கிறோம், அந்த சின்ன பையன் பொடியும் வர்றானே யாருவன் அப்படிம்போம். அவங்க என்ன சொல்கிறோம், தம்பி வர்றாருங்களே யாருங்க அவரு, அவர் இவர் தான், ஏனுங்க சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, இப்படி தான் வாங்க போங்க. இதே நம்ம வந்து அந்த தெற்கு பகுதியில் போனால் இல்லை என்னவே அப்படின்னு அந்த அந்த இதெல்லாம் அதான் அந்த மரியாதைக்கு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அந்த கோயம்புத்தூர் ப பகுதியில் இருக்கிற மரியாதையை வந்து நீங்கள் இந்தியாவிலே நீங்கள் இங்கே பார்க்கணும்.
பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.